ஒருவேளை உங்க ஃபைனான்ஸ் எங்கெல்லாம் நஷ்டப்பட்டது, பல பகையாளிகள், பல விரோதிகள் உங்களுக்கு வர வேண்டிய அநேக ஆசீர்வாதங்களை, சொத்தாக இருக்கலாம், ப்ரொமோஷனாக இருக்கலாம், இல்லைன்னா வேலை வாய்ப்பாக இருக்கலாம், இப்படி உங்களுடைய உயர்வுகளை முடக்கி போட்ட பல பகைவர்கள் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கலாம். உங்கள் இருதயங்களில் ஒருவேளை அதிகாலையில் எழும்புனா நீங்க பைபிளை தான் படிப்பீங்க, ஆனா இருதயத்தில் எல்லாம் உங்களை தோல்விக்குள் நடத்தினவர்களும் உங்களை அவமானமான வார்த்தைகளை சொன்னவர்கள் தான், இல்லைனிலே உங்களுக்கு வர வேண்டிய சில நன்மைகளை எடுத்து போட்டவர்கள் தான் உங்க நினைவுகளில் வந்து கொண்டிருப்பாங்க. நான் சிறியவனை புழுதியிலிருந்து குப்பையிலிருந்து தூக்கி ராஜாக்களோடு கூட உயர்த்தி உன்னதங்களில் உட்கார வைக்கிறவர், நீ என்னை குறித்தும் என்னுடைய நாமத்தை குறித்தும் நான் செய்கிற அதிசயங்களையும் அற்புதங்களையும் குறித்து சிந்தித்துக் கொண்டு இரு என்று சொல்ல விரும்புகிறார்.